கிருஷ்ணகிரி அருகே மத்திய அரசின் மும்மொழி கொள்கைக்கு எதிராக திமுக சார்பில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தின் போது தமிழக முதல்வர் கொண்டு வந்துள்ள பட்ஜெட் பெண்களுக்கு தனி முக்கியத்துவம் கொடுத்துள்ளதால் பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பினை பெற்றுள்ளதாக தலைமை கழக பேச்சாளர் சேலம் சுஜாதா குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெத்ததாளப்பள்ளி ஊராட்சி காமராஜ் நகரில் கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக முதல்வர் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா மற்றும் மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை எதிர்த்தும் தமிழக அரசின் பட்ஜெட் விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் தனசேகர் தலைமையில் நடைபெற்றது. இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் அம்சவல்லி வெங்கடேசன் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமதி சாவித்ரி கடலரசு மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் நாகராஜன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் தினேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு தலைமை கழக பேச்சாளர் சேலம் சுஜாதா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞரின் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து பெண்களை முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார். அவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த மு.க. ஸ்டாலின் அவர்களும் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி இந்தியாவிற்கே முன்னோடி மாநிலமாக தமிழகத்தினை உயர்த்திய அரசு திராவிட மாடல் அரசு என்று புகழாரம் சூட்டினார். மேலும் தற்போது சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பட்ஜெட்டில் கூடுதலாக இன்னும் பல்வேறு திட்டங்கள் பெண்களுக்காக நிறைவேற்றப்பட்டுள்ளதால் பெண்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி திட்டம் எத்தனை குட்டிக்கரணம் அடித்தாலும் தமிழகத்தில் மத்திய அரசால் நிறைவேற்றிட முடியாது என்பதை மத்திய அரசு புரிந்து கொண்டு தமிழகத்திற்கு கல்விக்கு உண்டான நிதியை உடனடியாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது கிழக்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தன், பாபு, காந்த், அருள் மூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.